காட்டுறேன் காட்டுறேன் இதை பார்த்துக்கோ பார்த்துக்கோ, இந்த காட்டுல மேட்டுல என்ன சேர்த்துக்கோ சேர்த்துக்கோ. அடியே அத்திக்கனியே இது போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா, ரெண்டு பேருமா அந்த பக்கம் போவோமா, அந்த பக்கம் போவோமா. அத்தி மரத்தில சந்துல பொந்துல தென்றாலும் சுத்தி வர, அதை கண்டதும் கண்டதும் காதல் வந்தது கண்மணி ஒன்னத்தோட. அத்தி மரத்துல சந்துல பொந்துல தென்றாலும் சுத்தி வர, அதை கண்டதும் கண்டதும் காதல் வந்தது கண்மணி ஒன்னத்தோட, கண்மணி ஒன்னத்தோட. காட்டுறேன் காட்டுறேன் இதை பார்த்துக்கோ பார்த்துக்கோ, இந்த காட்டுல மேட்டுல என்ன சேர்த்துக்கோ சேர்த்துக்கோ. அடியே அத்திக்கனியே இது போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா, ரெண்டு பேருமா அந்த பக்கம் போவோமா.